வேற லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரியல, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம ஆதி வந்து கல்யாணம் பண்ணலான்னு சொல்லி முடிவெடுத்துட்டு அப்படியே மித்ரா பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. அப்பன்னு பார்த்து குட்டி ஆதி அப்படியே வந்து எடுத்துகிட்டு ஓடுறாங்க. அந்த தாலியை வேக வேகமாக ஆதியும் பின்னாடி வந்து போய்கிட்டே இருக்காங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து பாரதியோட பையன் தண்ணிக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. பின்னாடி நம்ம ஆதி வந்து படிக்கல் பக்கத்தில் நிற்கிறாங்க. தாப்பா அப்படின்னு சொன்னோன்னே நான் தரமாட்டேன் கொடுத்துருப்பா அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு நம்ம குட்டி ஆதி மாட்டுக்கும் வேகமாக ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ஆதி வந்து அப்படியே தண்ணிக்குள்ளே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பாரதி வந்து பார்த்துட்டு அப்படியே வேக வேகமாக போகிறாங்க. தண்ணியிலேருந்து நம்ம ஆதியை கூட்டிகிட்டு மேலே வந்துடுறாங்க. எனக்கு அப்பயே தெரியும் மாப்பிள்ளை போய் ரொம்ப நேரம் ஆச்சு, நம்ம என்ன ஏதுன்னு போய் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம பாரதி வந்து என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு முடிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம நல்லா நம்ம ஆதி வந்து அசந்து தூங்கிட்டு இருக்கிறனால மித்ரா வந்துடுறாங்க. எல்லாம் இந்த சின்ன பையனால தான் வந்த வினையே, நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு இவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. மித்ரா மேடம் இப்போதைக்கு நீ இதெல்லாம் பேசுனா சரிப்பட்டு வராது, நம்ம ஆதியை கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ நல்லா பேசுமா அப்படின்னு மீனாவோட அம்மா வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. உன் பையனும் உன் குடும்பமும் இங்கே இல்லாமல் இருந்துச்சுன்னா நாங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இருப்போம். எப்போ பார்த்தாலும் இவனுக்காக பார்த்து பார்த்து இப்போ ஆதி வந்து நல்லா தூங்குறாரு, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி சுதாகர் மாப்பிள்ள இதெல்லாம் பற்றி நீங்கள் கேட்கவே மாட்டீங்களான்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டினோன்னே, மேடம் வாங்க மேடம் இப்போதைக்கு போகலாம், எதுவாக இருந்தாலும் அப்புறமேட்டு பேசிக்கலான்னு நீங்கள் பேசினா பேசிகிட்டே இருங்க. சுதாகர்கிட்டேருந்து கார் சாவி வாங்கி டக்குன்னு வந்து கார் எடுத்துகிட்டு நம்ம பாரதி மாட்டுக்கு மாதம் வந்து வராங்க. அந்த இடத்துல என் புருஷனை நான் தானே வந்து நல்லபடியாக வந்து பார்த்துக்கணும், உங்களுக்காகலாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. பாரதி சொல்கிறது நூறு சதவீதம் கரெக்டு, இப்போதைக்கு அடுத்தது என்னன்னு தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு மித்ராவும் அப்படியே கூட்டிகிட்டு அப்படியே வந்துகிட்டு இருக்காங்க. சுதாகர், மீனா, அவங்க அம்மா எல்லாரும் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. செம்மையாக வந்து கோவப்படுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கேஷுவலாக ஒரு இடத்துக்கு வந்து நிப்பாட்டுறாங்க. உள்ளே போய் நம்ம பாரதி வேக வேகமாக தள்ளு வண்டியை எடுத்துகிட்டு வராங்க. அப்புறம் ஆதியை கரெக்டாக அங்கே உட்கார வச்சுட்டு வேக வேகமாக தள்ளிட்டு வராங்க. அப்போன்னு பார்த்து அங்கே இருக்கிற எல்லாரையும் வந்து கூப்பிட்றாங்க. மித்ராவும் சுதாகரும் அங்கே இருக்கிற எல்லாரும் உடனே வராங்க. என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த சின்ன பையன்தான் அப்படின்னு சொல்லும்போது, இது ஏன்டா பின் குறிப்பா சொன்னதையே வந்து சொல்லிட்டு இருக்கீங்க, அமைதியாக இருங்கன்னு சொல்லி பாரதி சொன்னோன்னே அப்படியே அமைதியாயிடுறாங்க. சரி மேடம் நீங்கள் ஆதங்கப்பட்டு பேசுகிறீங்க, எல்லாம் ஓகே தான், சரி நான் ஆக வேண்டிய வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிக்கு முதல்ல என்ன ஏதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போய் பார்க்குறாங்க. ஆதி நல்லா தூங்கிட்டு இருக்காரு. சரி என்ன ஏதுன்னு பார்ப்போம்னு சொல்லி ஆதியை வந்து அன்பா பாசமாக அவங்க இருக்கிற எல்லாரும் வந்து பார்த்துக்கிறாங்க. அந்த இடத்துல இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, எல்லாம் வந்து உங்களால் தான் அப்படின்னு, ஏண்டா உன்னை யார்ரா அந்த கயிறு எடுத்துகிட்டு ஓட சொன்னது அப்படின்னு குட்டி ஆதியை பார்த்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க மீனா மித்ராலேருந்து எல்லாரும். நீங்கள் ஏன் தான் இப்படி இருக்கீங்கன்னு சுத்தமாக எனக்கு புரியவே இல்லை. நீங்கள் இல்லாமல் இருந்தால் கூட நாங்கள் நல்லா இருந்திருப்போம். இப்போ ஆதிக்கு மட்டும் ஏதாவதுன்னா நாங்கள் யாரையும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே மித்ராவை பார்த்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க? நீங்கள் யார் முதல்ல? ஆதிக்கு நீங்கள் யார்? நீங்கள் பெருசா இல்லை நான் பெருசா? அமைதியாக இருக்கணும். தேவையில்லாமல் யாராவது ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனீங்க அப்புறம் அவ்வளோதானே. பாரதி வந்து அசால்ட்டாக வந்து பேசி சமாளிக்கிறாங்க. சுதாகர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேணாம், இப்போதைக்கு அமைதியாரு மித்ரா. அவ கையில் கோவத்தை மட்டும் எடுத்துட்டா நம்ம பக்கத்துலேயே நிற்க முடியாது. ஏன்னா இன்னமும் ஒன்றை விட அவளுக்கு தான் உரிமை ரொம்பவே ஜாஸ்தி. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம தள்ளி நிற்கிறது தான் கரெக்டுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மித்ராவும் சுதாகரும். இப்போ முதல்ல ஆக வேண்டிய வேலையை தான் பார்க்கணும். யாருனால எப்போ என்ன நடந்துச்சுன்னு சொன்னதையே சொல்லிக்கிட்டே இருந்தா என்ன எல்லாம் சரியாயிடுமா? அமைதியாக இருக்கணும். இங்கே எல்லாரும் வந்துட்டு போகிற இடம் இது, ஒன்றும் உங்கள் வீடு கிடையாது சத்தம் போடுறதுக்கு அப்படின்னு பாரதி வந்து அசால்ட்டாக வந்து பேசுகிறாங்க. இது எல்லாம் எதுக்காக வருது அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ், லட்சுமி அம்மா, அலமேலு பாட்டி எல்லாரும் கேட்குறாங்க. தெரியலையே, அப்பா மேலே வச்சிருக்கிற அளவு கடந்த அன்பு பாசத்தினால தான் இப்படி எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. தான் புருஷனுக்கு என்ன ஏதுன்னு தெரியாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கா. அப்பான்னு பார்த்து கல்யாணம் நடக்காமல் போச்சு அப்படி இப்படின்னா அவள் சும்மா விட்டுருவாளா? அதான் வெளுத்தெடுத்துக்கிட்டு இருக்கா. இந்த மாதிரி பாரதியை பார்த்து ரொம்ப நாளாக ஆச்சு. இந்த பாரதியெல்லாம் முன்கூட்டியே வந்து வந்திருந்தா அதுக்கப்புறமேட்டுக்கு இவங்கெல்லாம் நின்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிறது என்னமோ வாஸ்தவமான பேச்சு தான். ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம பாரதி தான் எதுவும் கேட்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து உள்ள நாலஞ்சு பேர் போகிறாங்க, வெளியில் வராங்க. நம்ம ஈஸியான விஷயம்னு நினச்சோம், ஆனால் இது அப்படி ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து வராங்க. என்னம்மா நீங்கள் எல்லாரும் எதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க? எங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இதை நாங்கள் வேணால் பயன்படுத்தலாம். நீங்கள் என்னப்பா என்ன செய்கிறதுன்னு தெரியலன்னு எங்கள்கிட்ட வந்து ஏதாவது கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் வேலை என்ன அப்படின்னு சொன்னோன்னே, எங்கள் வேலை என்னன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நீங்கள் என்ன பிரச்சனைனா அப்படின்னு அவங்க தரப்பை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எனக்கு எல்லாமே பார்க்க தெரியுமா, ஆனால் என்ன பண்ணுறது, இங்கே அதுக்கேற்ற மாதிரி அட்வான்ஸ்டாக எதுவுமே கிடையாது. இது ரொம்ப சாதாரண ஒரு இடமா, இங்கே நீங்கள் எதிர்பார்க்கறதெல்லாம் பெரிய பெரிய சிட்டிஸில் தான் இருக்கும். நம்ம இடத்துல இதெல்லாம் இல்லவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, அச்சோ இப்போ என்ன பண்ணுறது, நீங்கள் தான் ஏதாவது பண்ணணும், இப்போ நான் எங்கே வந்து கூட்டிகிட்டு போக முடியும், தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம பாரதி. உடனே என் கையிலலாம் எதுவும் இல்லைம்மா, நீங்கள் கேட்டிங்கனாலும் சரி கேட்கலனாலும் நீங்கள் அடுத்த ஸ்டெப் மூவ் ஆன் பண்ணுறது தான் கரெக்டு, இங்கேருந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு அந்த இடத்துல அவர் வந்து சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே ஒன்றுமே புரியாமல் மித்ராலேருந்து எல்லோரும் இருக்காங்க. ஆனால் அதுவும் நான் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு ஒரு வார்த்தையும் சொல்லி தான் சொல்கிறாங்க. என்னங்க இப்படியும் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்க.
எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. குட்டியாதி தமிழ் எல்லாரும் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னடா அது அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக ஒருத்தவங்க பெரிய மாசான ஒரு காரில் வந்து சத்தம் கேட்குற காரில் அப்படியே ஒருத்தவங்க வந்து இறங்குறாங்க. சரி யதார்த்தமாக வந்து போகலாம், இங்கே பெரிய பெரிய ஆள்லாம் இப்போ வரப்போகிறாங்க, நீங்கள் இங்கேருந்து இவரை கூட்டிகிட்டு போங்கங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப என்னங்க நீங்கள் பொறுப்பே இல்லாமல் பேசுகிறீங்க, இப்படியெல்லாம் நீங்கள் பேசுனா எப்படிங்க நியாயமாக இருக்கும், நியாயத்தின்படி நடந்துக்க மாட்டீங்களான்னு சொல்லி எங்களுக்கான நியாயமே நீங்கள் பார்த்துக்கிறது தான், இப்படியெல்லாம் நீங்கள் சொல்லலாமா, பேசுகிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாது, நாங்கள் இங்கேருந்து கூட்டிகிட்டு போகவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம பாரதி. அப்பன்னு பார்த்து அந்த அம்மா வந்து வராங்க. என்னது உள்ளே எதுவும் பிரச்சனையா, என்ன இவ்வளோ சண்டை சச்சரவாக இருக்குது, அதுவும் இந்த இடத்துல ஏகப்பட்ட பேர் வந்து வந்துட்டு போவாங்களே, சரி என்ன ஏதுன்னு கேட்க போவோம்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் கேட்கலான்னு போகிறாங்க. மேடம் நான் பேசி சமாளிச்சட்டா? இல்லை இல்லை அவங்க தரப்புலையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.